எங்கடா உட்காந்துருக்கீங்க? வாசல்ல ரோட்ல வந்து சேர் போட்டு உட்காந்துருக்கீங்க. கபில், என்ன பண்ற? சேர் போட்டு ரோட்ல உட்காந்துட்டு இருக்க, ரோடுடா இது.
அம்மா, இங்க பாருங்க. கபடி நாங்க உட்காந்துக்குவா?
வேற எல்லார் வீட்லயும் அழகா விளக்கு வச்சிருக்காங்க. நம்ம மட்டும் வைக்க கூடாது. இங்க வச்சிருக்காங்களா? லாஸ்ட்ல ஒரு வீட்ல வச்சிருக்காங்க. இதுதான் எங்க மாணிக் மாமா வீடு, கிரீன் கலர் வீடு. என்ன பண்றீங்க? ஆ? கபில், எந்திரிங்க. எல்லார் வீட்லயும் விளக்கு வச்சிருக்காங்க. எல்லார் வாசல்லையும் அழகா இருக்கு.
எல்லார் வீட்லயும் இல்ல.
நம்ம வீட்டை தவிர. சித்தி வீட்லயும் விளக்கு வைக்க கூடாது நம்மள மாதிரி. அழகா இருக்கு. எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். டாடா. லைவ் கிடையாது, வீடியோ. அழகா இருக்குல்ல பேக்ல?